Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
ரெங்கா, கதவை மூடிக்கிட்டு நீ போ.
உங்க வீட்டு கதவை மூடிடலாங்க, ஆனா ஊராவுடைய கண்களை மூட முடியாது. ஆமா எஜமா, நீங்க உங்க குடும்பத்துக்கு மாத்திரம் தலைவர் இல்ல, இந்த ஊராருக்கும் தலைவர். அதை மறந்துடாதீங்க. நீங்க செய்யற குற்றத்தை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களை சந்தி சிரிக்க வச்சிருவாங்க, அவ்வளவுதான்.
நான் சொல்றதை கேட்டுட்டு ஓட்டு போடுற ஆட்டு மந்தைகள் தானே, ரொம்ப பெருசா பேசுறிய.
எஜமா, உங்களுக்கு ஓட்டு போட்டதுனாலேயே அவங்க ஆட்சி மந்தை ஆயிட்டாங்களா? உங்க லஞ்ச ஊழலாம் மக்களுக்கு தெரிஞ்சு அவங்க சீறி எழுந்தாங்கன்னா சிங்கங்களா மாறி உங்களை சின்ன படுத்திருவாங்க. ஜாக்கிரதை.
டேய் ரெங்கா,
உங்களுக்கு மட்டும் வேலைக்காரங்க, நான் இந்த ஊராருக்கும் வேலைக்காரன் தான்.
எனக்கு தேவையான கட்டி அனுப்பேன், இல்லைன்னா எட்டி உழைப்பேன்.
எஜமா, நான் சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லிட்டேன். நீங்க திருந்தல, உங்க உண்மையெல்லாம் ஊராட்ட சொல்லிடுவேன். ஊரார் ஏமாறவ இனியும் நான் தயாரா இல்லை. கடைசியா சொல்லிட்டேன். ஆமா,
ரங்கா ரொம்ப நல்லவனாச்சே.
ரொம்ப நல்லவரா இருந்தாதான் ஆபத்து சித்தப்பா.
நன்றி இல்லாத இந்த உலகத்துல உங்க ரெண்டு பேரையும் நான் நன்றியோட மொத்த உருவமா பாக்குறேன். சும்மா இருந்தா சோறு.
உங்க ஒருத்தருக்கு தானா இங்க சோறு இல்லாம போச்சு?
அம்மா, நான் என் உழைப்புல வாழ விரும்புறேன். அம்மா, மனசுக்கு தெரிஞ்ச உண்மையில எல்லாம் சில சமயம் வெளியே சொல்ல முடியறதில்லை. ஏன்னா மத்தவங்க அதனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
அடுத்தவங்க மானமா வாழணுங்கிறதுக்காக நீங்க அவமானப்பட்டு வாழணுமா?
அம்மா, அவங்க பெண்ணு, நான் ஒரு ஆண். நான் எதையும் தாங்கிக்கலாமா?
தாங்க வேண்டியதை தான் தாங்கிக்கணும், தாங்க கூடாததை ஏன் தாங்கிக்கணும்? நீங்க எல்லாம் ஊமையா இருந்துட்டா நாகலிங்கம் மாதிரி ஆளுங்களோட பொய்யெல்லாம் நாட்டுல உண்மையாயிடும். நீங்க நல்லவரா மட்டும் இருந்தா போதாது, வல்லவராவும் இருக்கணும்.
ஓஹோ, அதாவது நான் மாறினா மட்டும் போதாது, மாத்தணும். மாத்துறேன்.
உங்களை கேட்கறதுக்கு இந்த ஊர்ல யாருமே இல்லையா?
என்ன இப்படி மாறிட்ட?
ஆச்சரியப்படாதீங்கம்மா, இப்படிப்பட்டவங்களை மாத்துறதுக்காக நான் இப்படி மாறி இருக்கேன். நான் ஒழுங்காத்தமா மாறி இருக்கேன். நான் பல பேருக்கு ஏணியா இருந்திருக்கேன்டா. ஏன்னு நீ எட்டு உதைக்கிற பழக்கம் எனக்கு இல்லடா, புரியுதாடா? எப்படி குடுக்கறியோ அப்படி வட்டியோ திருப்பி வாங்கிக்குவேன்.
வாங்கடி.
நீ யாரா என்ன தடுக்க?
இவங்களுக்கெல்லாம் நான் அண்ணன்டா. போடுறா கீழே அறிவாள. தாலியை கற்ற வரைக்கும் தாண்டா அந்த தாலியிட்ட ஒரு புருஷனுக்கு சொந்தம், அதுக்கு பிறகு மனைவிக்கு சொந்தம். ஆமா மாமா, கண்ணியத்தை இழக்கும் போது கணவன் கல்லுதான், பொறுப்பை மறக்கும் போது புருஷன் பொருளுதான். இனிமே நீ குடிச்ச
ஐயா, இனிமே நான் சத்தியமா குடிக்கவே மாட்டேன்.
சத்தியமாவா?
ஆமா,
அண்ணா மேல ஆணையா?
அண்ணா மேலாடையா நான் குடிக்கவே மாட்டேன்.
அப்புறம் போறாண்டா. ஐயோ, செருப்பு சத்தம்.
நிதி வசூல்னா அவருக்கு நிலாச்சோராச்சே. அந்த துறையில அவரை ஒண்ணும் பண்ணிக்க முடியாது.
சரஸ்வதி அம்மாவுடைய குறைய நிவர்த்தி பண்ணணும்னா நீங்க நிதிய வாரி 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 வழங்கணும். அப்பதான் ஆறுதல் அடையும் சரஸ்வதியுடைய மனசு.
எந்த சரஸ்வதி? கோடி வீட்டு சரஸ்வதியா, மாடி வீட்டு சரஸ்வதியா? மாஜி எஜமானரே, ஓ மன்னிக்கணும் சேர்மன் சார், உண்மையை சொல்லுங்க, வசூல் பண்ண பணம் எல்லாம் என்னாச்சு?
பத்திரமா இருக்குது.
உங்க வீட்லயா?
பணத்தை பத்திரமா பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன்.
ஆமாமா, உங்க சொந்தக்காரர் பேர்லயும் வேண்டப்பட்டவங்க பேர்லயும் பேங்க்ல போட்டு வச்சிருக்கீங்க. ஊராருக்கு தெரியாத நான் என்னங்க சொல்ல போறேன் புதுசா? அவங்க தான் பாத்துக்கிட்டு இருக்காங்களே, ஊரார் இழைக்க வச்சு தன்னையும் தன் சொந்தக்காரங்க எல்லாம் உப்பு வச்சிருக்காருல, அது போதும்.
போதுமா?
இதுவும் பத்தாதுன்னா நம்ம சொல்லி பிரயோஜனமே இல்லை. யோ, அந்த பழக்கம் உள்ளவங்க உம்மை சுத்தி தான் இருக்காங்க.
ஊர்ல நாலு பேர் நல்லவருன்னு பாராட்டுறாங்க.
ஆமாமா, அவரை சுத்தி ஆமாம் போடுற நாலு பேர் தான் பாராட்டுறாங்க, தெரியுதா? அம்மாடி, நாய்வார நம்பி நிறைய கடக்க முடியாது தெரியுமா? நீங்க கையும் களவுமா பிடிபடத்தான் போறீங்க, உங்க கைக்கு விலங்கு மாட்டத்தான் போறாங்க, இது உறுதி.
பழத்தோட்டம் என் தோட்டம், பறவை இங்கே கொண்டாட்டம். தினம் உழைப்பது பொது உடைமை, நம் உடல் இது தனியுடைமை. புவியாள மதி தேவை, அதை கேட்கும் ஆள் தேவை. பழத்தோட்டம்.
தம்பி உள்ளங்களை திருடுமே தவிர உடமைகளை திருடாதுமா.
அட பாருங்க பெரியப்பா, கையில கரைய.
கரப்படிஞ்ச கையா இதுவா? கரப்படிஞ்ச கையே நிறைய வேற இருக்குமா? இது ஊருக்கு உழைக்கிற கை.
நீங்க எப்பவும் அவர் கட்சி தான்.
நான் எப்பவுமே நல்லவங்க கட்சிமா. தம்பி நல்லவரு, நான் அவர் கட்சி தான்.
பின்னாடியா? பின்னாடி போறது ஏன் வழக்கம் இல்லையே. நான் முதல்ல மரியாதையா வழிவிட்டேன்ல, நீ வந்து போயிருக்க வேண்டியதானே. நான் பின்னாடி வர்றவங்களுக்கு தான் வழிவிடுவேன், குறுக்க வர்றவங்களை இருக்கிற இடத்தையே அசைச்சு விடுவேன்.
அவன் நல்லவனா?
மனத்தாலும் குணத்தாலும் மாறாதவர்.
உன் நம்பிக்கைக்கு பாத்திரமானவனா?
இந்த நாடே அவரை நம்பும் போது நான் ஏன் நம்ப கூடாது?
நீ தான் சொல்ல. அதாவது இல்ல சின்னம்மா, நான் உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா நான் வெளியே போகலைன்னா மக்கள்லாம் என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிறத நான் எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்? இந்த மாதிரி அர்த்தம் இல்லாத தியாகத்தால எந்த பிரச்சனையும் தீர்த்துட முடியாது. மண்ணை விற்கலாம், பொண்ணை விற்கலாம், மனசை விற்க முடியுமா? வாழ்க்கைங்கிறது கண்ணீர்லோ கண்ணீருக்காகவும் அமைக்கப்படுறதில்லை, ஆழமான அன்பு அமைக்கப்பட வேண்டியதுதான் வாழ்க்கைங்கிறது. ஆஹா, தியாகத்தின் மறு உருவம் பெண்கள்னு சொல்லுவாங்க. நீ அதுக்கு இலக்கணமாவே இருக்க.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?